போச்சுன்னா உங்களை பார்க்க ஆள் இல்லை, தெரிஞ்சுக்கோ. உன் தகப்பன் அப்பப்போ படித்து சொல்லிட்டு இருக்கிறாரு, டேய் நான் இல்லைன்னா உங்களெல்லாம் ஆள் இல்லை, இன்னைக்கு சுற்றி சுற்றி துரத்திடுவாங்கடான்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. போட்டுக்கோ, நல்லா மெல்லு. புகைப்பழக்கம் இருந்து நிறுத்திட்டியா? அதான் சொன்னேன். புகையை ஊதுனீங்கன்னா அப்புறம் ஒன்று ஊதி போடுவாங்க. ஆமாம், முடியாத கண்டிஷனு. கரெக்டாக வந்திருக்கிற, தப்பிச்சிக்கிட்ட. நீ பண்ண பாவமெல்லாம் தீர்ந்துருச்சு. இப்போ கொஞ்சம் புண்ணியம் பண்ணிட்டு இருக்கிற, அந்த புண்ணியத்தால் உன் உயிர் தப்புனது. புரியுதா?